ஐயோ யாருக்கு வேதனை யாருக்கு துக்கம் யாருக்கு குழம்பல் யாருக்கு சண்டை யாருக்கு காரணம் இல்லாத காயங்கள் யாருக்கு ரத்தம் கிடைக்கிற கண்கள் மதுபான வீட்டு தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாளை நாடே நீங்க நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை உங்க குடும்பத்துக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து பாதிப்பு அநேக குழந்தைகள் படிக்கிறப்பவே தன்னுடைய பெற்றோரை இழக்கிறாங்க அவங்க கல்வி கேள்விக்குறியாகுது அவங்க எதிர்கால கேள்விக்குரியாது சின்ன வயசுலயே அநேகருடைய மனைவிகள் விரதவி இந்த குழிப்பழக்கத்தினால பல பிரச்சனைகள் நடக்குது இந்த குழிப்பழக்கத்துல இருந்து இந்த நோட்டீஸ்ல இருக்கிற இலவசமா உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து இந்த பழக்கத்திலிருந்து நாங்க வெளியே கொண்டு வருவோம் தயவு செஞ்சு குடிச்சு உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்காதீங்க உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் உடைய குடும்பத்தினுடைய எதிர்காலம் தயவு செஞ்சு இதை பாருங்க தரம் கூப்பி கேட்கிறோம் தயவு செஞ்சு குடிப்பழக்கத்துல இருந்து மனம் திருங்க வேணுங்கிறவங்க நோட்டீஸ் வாங்கிக்கங்க தயவு செஞ்சு இது வந்து வெளிவரும் நினைக்கிறவங்க எங்களுக்கு தொடர்பு இத்தனை பேர் வாங்குறீங்க ரொம்ப தேங்க்ஸ் எங்களை தொடர்பு கொள்ளுங்க உங்களுக்கு நாங்க ஆலோசனைகள் சொல்லுவோம் யாருக்கு வேணுமோ வாங்குங்கன்னா இலவசமா இந்த பழக்கத்தில் வெளிவருவதற்கு உங்களுக்கு நான் ஆலோசனைகள் சொல்லுமா தேங்க்யூ தேங்க்யூ